நண்பர்கள் வணக்கம். நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ்ங்கிறன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க. தலையீத்தில் சந்தன பிள்ளையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லுக்கே நல்ல எலும்பு கணத்தில் வாட சாரத்தில் இருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக ஒரே கடுத்தாரில் வச்சு கறந்துக்கலாம். கிளிக்கோம் டைப்பில் நல்ல முகலட்சணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. நல்ல மடி எடுத்துருக்குது. இன்னும் கண்டிப்பாக கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் 1% நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 11க்கு கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. தலையீத்தில் 2 பல்லில் நல்ல குவாலிட்டியில் ஒரு மாடு வேணும். வயலில் கொஞ்சம் ஒரு 10 வச்சு கறக்கிற மாதிரி வேணும். ஒரு 10லேருந்து 11 லிட்டர் கறவை திறன் வேணும். பட்ஜெட் விலையில் வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,500 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கணக்கு பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. 2 பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. விலையை பொறுத்த வரைக்கும் 47,500 சொல்லியிருக்குதுங்க. கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்பாங்க. விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழி குட்டை என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.